10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரையில் மதுபோதையில் சாலையில் நிறுத்தியிருந்த பைக்குகளை 5 பேர் கொண்ட கும்பல் தள்ளிவிட்டு அட்ராசிட்டியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரை ஆவணி மூலவீதி நகைக்கடை பஜார் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட நகைக்கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அந்த பஜார் பகுதியில் சென்ற 5 பேர் கொண்ட கும்பல் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்குகளை கீழே தள்ளிவிட்டு சென்றது. இதனை பார்த்த அந்த பகுதி நகைக்கடை வியாபாரிகள் அவர்களிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது அந்த கும்பல் நகைக்கடை உரிமையாளர்களை ஆபாசமாக திட்டியதோடு திடீரென சரமாரியாக தாக்கத் தொடங்கியது. அந்த பகுதியில் இருந்த இரும்பு வாளி, பாத்திரம் மற்றும் ஹெல்மெட் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு கும்பலாக சேர்ந்து தாக்கினர். மேலும் அதனை வீடியோ பதிவு செய்த நபரின் செல்போனை தட்டிவிட்டும் சென்றனர். பின்னர் அந்த கும்பலை அப்பகுதி பொதுமக்கள் விரட்டி பிடிக்க முயன்ற போது தப்பியோடினர். அந்த கும்பல் நடத்திய தாக்குதலில் கார்த்திக் என்பவருக்கு காயம் ஏற்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அந்த கும்பல் மதுபோதையில் அட்ராசிட்டியில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது.